பத்தாம் வகுப்பு படித்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு செய்தவர்களுக்கு மட்டும் சென்னையில் ரயில்வே துறையில் வேலை. ரயில்வே துறையில் அப்ரண்டிஸ்க்கான காலி பணியிடங்கள் மொத்தம் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. தகுதி ஐடிஐ டென்த். மாத சம்பளம் ஐயாயிரத்தி எழுநூறு முதல் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரை. இடம் சென்னை. கடைசியாக விண்ணப்பிக்க வேண்டிய நாள் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு. சென்னை ரயில்வேல காலியாக இருக்கக்கூடிய அறுநூற்றி ஐம்பத்தெட்டு அப்ரண்டிஸ் ஜாப்பையும் கிட்டத்தட்ட பதினோரு டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு டிவிஷனுக்கும் எவ்வளோ மெம்பர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உதாரணமாக carriage and wagon workshop Perambur லொக்கேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா fresher and experience in I T I வந்து முந்நூறு பேர். அதாவது நீங்கள் வந்து டென்த்து முடிச்சு இப்போ தான் டென்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து ஐடிஐயில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் உங்களை வந்து முந்நூறு பேர் வந்து இந்த லொக்கேஷனில் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி பதினொன்று டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன டிவிஷனுக்கு எவ்வளோ பேர் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இமேஜை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஐடிஐ முடிச்சிருக்கணும். அதே சமயத்தில் ஐடிஐயில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே, ஓகேவா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரண்டிஸ் ஜாப் தான், இது வந்து பெர்மனன்ட் ஜாப் கிடையாது. ஸோ அதுக்கு மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு சம்பளமும் கொடுக்குறாங்க. எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் வந்து ஐயாயிரத்தி எழுநூறுவாயும், ரெண்டாவது வருஷத்துலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுவாயும், மூணாவது வருஷத்துலேருந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயும், இப்படி வருஷங்கள் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுக்கு சம்பளமும் இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி நீங்கள் டீசல் மெக்கானிக் ட்ரேடில் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கனாலும் அதுக்கேற்ற உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ அப்படிங்கிறத டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருக்காங்க. ஃபஸ்ட் இயர் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாவது வருஷத்துக்கு ஆறாயிரத்தி இரநூறு, மூணாவது வருஷத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. உங்களோட ஏஜ் இந்த லிமிட்குள்ளே தான் இருக்கணும். அதாவது பதினைஞ்சு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ நீங்கள் இருபத்தி நாலு வயசு உங்களுக்கு தாண்டிடுச்சு, நீங்கள் டென்த்து முடிச்சு எந்த வேலையும் செய்யலை அப்படின்னா உங்களுக்கு இந்த வேலை கிடைக்காது. அதே சமயத்தில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணி அவங்க கொடுக்குற அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான், ஏன்னா அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கேட்பாங்க. ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் ஃபில் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த வேலை. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் பண்ணவே இல்லை, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் வந்து நீங்கள் பதிவு பண்ணவே இல்லைன்னா உங்களுக்கு இந்த வேலை கிடையாது. இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா W W W dot S R dot Indian railways dot government dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இதுக்கு அல்டர்னேட்டிவான ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கு கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ இந்த பிடிஎஃப் ஃபைலில் என்னென்ன கேட்டகரி, அதாவது என்னென்ன கம்யூனிட்டி, எஸ்சிக்கு எவ்வளோ சீட்டு, ஓபிசி எவ்வளோ சீட்டு, இந்த மாதிரியான எல்லா விவரங்களும் நான் கொடுத்துருக்க லிங்க்லேயே உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் இது கூடவே இதில் இருக்கும். ஓகேவா? அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பேங்க்கில் போய்ட்டு இந்த நேமுக்கு, அதாவது workshop, personnel office, carriage and wagon works, Southern Railway, Perambur, Chennai and payable at Chennai, இந்த மாதிரி ஒரு டிடி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நூறுரூவாய்க்கு டிடி எடுத்து அனுப்புங்க.
வழக்கம் போல தான் எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் கேண்டிடேட் வந்து இந்த நூறுரூவா வந்து தேவை கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும் தான் அனுப்பணும். ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு அப்ளிகேஷன் அனுப்பவே கூடாது. நீங்கள் மொத்த நீங்கள் எந்த கேட்டகரி சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கேட்டகரிக்கு ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் அனுப்பணும். அதே சமயத்தில் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அப்ளிகேஷன் அப் அனுப்புனீங்கன்னா ஃப்ரெஷராக மட்டும் தான் அனுப்பணும். ஐடிஐ கேட்டகரியில் நீங்கள் வந்து வேலை செய்யணும் விரும்புனீங்கன்னா ஐடிஐ கேட்டகரியில் தான் அனுப்பணும். ரெண்டுக்குமே வந்து நீங்கள் அனுப்பவே கூடாது. ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் நீங்கள் அனுப்பணும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட வேறு என்னென்னலாம் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கக்கூடிய எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் ஆயிருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அதுக்கு அட்டஸ்டட் காப்பி வாங்கி அனுப்பணும். ரெண்டாவது, நீங்கள் வந்து ஃப்ரெஷர் தானா அப்படின்னு நீங்கள் படித்த ஸ்கூல்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஐடிஐ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். நாலாவது, நீங்கள் எந்த ஜாதி, எஸ்சியா, எஸ்டியா, ஓபிசியா, இந்த மாதிரி எந்த ஜாதியோ அதுவுடான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஊனமுற்றவர்களாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு கை கால் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட். கடைசியாக நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்ச சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் பதிஞ்சு உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லாத இருந்துச்சுன்னா உங்களோட சர்டிஃபிகேட் வந்து சாரி உங்களுடைய இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஏற்றுக்கப்படாது. So you are get rejected. நீங்கள் அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த இமேஜில் வந்து நல்ல போல்டு லெட்டர்ஸாக நல்ல டார்க்காக பிளாக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்புங்க. நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு மதியம் ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் அனுப்பணும். ஸோ இந்த ரெண்டு மணியை தாண்டி உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அந்த ஆஃபீஸுக்கு ரீச் ஆச்சுன்னா அவங்க உள்ளே எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்போவே வந்து உங்களோட ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஓகே, இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.